ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 24.4.2024 புதன்கிழமை அன்று காலை 7:30 மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருக்கஞ்சி குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அருக்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. இன்றைய அருக்கஞ்சி தானத்தை வழங்கிய உபயதாரர் சுப்பிரமணியம் ஜுவல்லரி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், கடைவீதி, நாமக்கல். இன்றைய அருக்கஞ்சி தானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் 9262009262. நன்றி, வணக்கம்.